அதிமுக தொண்டர் உரிமை மீட்பு குழுவுடைய கழகத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் திரு கவிஞர் கண்ணன்ஜி அவர்களோடு இன்னைக்கு. கவிஞர் வணக்கம்.
வணக்கம்.
டிசம்பர் பதினஞ்சு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுக்க போறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா,
அந்த முக்கியமான முடிவு வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கக்கூடிய முடிவா இல்ல அதிமுக தொண்டர்களை உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு முடிவா?
எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கிறதாகவும் அதிமுக தொண்டர்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்துவதாகவும் இருக்கு. ஏன்னா இன்னைக்கு எல்லா தொண்டரும் நினைக்கிறது என்னன்னா, எடப்பாடிக்கு நெருக்கடி கொடுத்துட்டாலே அதிமுகவை மீட்டுடலாம். என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கன்னா, ஏதாவது ஒரு கேஸ்ல பிடிச்சி உள்ள போடுங்க, அந்தால ஒரே இம்ச கட்சியை வந்து நாசம் பண்றாரு அப்படின்னு சொல்லித்தான் பேசுறாங்க. அதனால டிசம்பர் பதினைந்து அப்படிங்கிறது எடப்பாடியின் அரசியல் அத்தியாயத்திற்கான அஸ்தமத்திற்கான நாள் குறிக்கப்படுகிறது.
இவ்வளவு
அதிமுகவின் அழிவு சக்தியாக மாறி அதிமுக தொண்டர்களை, நிர்வாகிகளை, உழைப்பை, அவர்களுடைய பிழைப்பை கெடுத்து தன்னுடைய சுயநலத்திற்காக வாழ துடிக்கும் எடப்பாடி இனிமேல் அதிமுகவில் இருக்கக்கூடாது. அவர் தொடர்ந்து நீடித்தால் அதிமுக அழிவை நோக்கி பயணிக்கும் என்பதற்காக எத்தனையோ தியாகத்தை ஐயா செய்வேன் என்று சொல்லிவிட்டார். எந்த தியாகத்திற்கும் தயார் எனவும் சொல்லிவிட்டார். ஆனாலும் எடப்பாடியினுடைய சுயநலம் அதிமுகவை அழிக்கிறது, அழிவை நோக்கியே இட்டு செல்கிறது. அதனால் டிசம்பர் பதினைந்து என்பது எடப்பாடியின் அரசியல் வாழ்வின் இறுதி கட்டம்.
இவ்வளவு காலதாமதம் ஏன்?
கட்சியின் நலன் கருதி, தொண்டர்களின் எதிர்காலம் கருதி ஒன்றாக இந்த இயக்கம் இருக்க வேண்டும், இணைந்து பயணிக்க வேண்டும். மனஸ்தாபங்கள் இருந்தால் கூட அதை ஒருவருக்கொருவர் பேசி தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் பொறுமை காத்தார். இன்றைக்கும் என்ன சொல்கிறார்? டிசம்பர் பதினைந்து என்பது எது? எனக்கு பதவி கொடுங்கள், நான் பதவியில் இருப்பேன் என்பதற்கா? இல்லை. இந்த கட்சியை நம்பி இருக்கிற கோடிக்கணக்கான தொண்டரின் வாழ்வை நம்பி அதிமுக இருக்க வேண்டும், அதிமுக ஆட்சி நடக்க வேண்டும் என்று விரும்புகிற தமிழக மக்களை நம்பி தான் அவமானப்பட்டாலும் பரவாயில்லை, தனக்கு மான நஷ்டம் ஏற்பட்டாலும் பரவாயில்லை, எந்த தியாகத்தையும் செய்கிறேன் என்கிறதுக்காகத்தான் இவ்வளவு நாள் பொறுமை காத்தாள். ஆனால் இனியும் பொறுக்க முடியாது. எடப்பாடியின் எதேச்சிகாரம் அதிமுகவை தொடர்ந்து சிதைக்கிறது, சின்னாபின்னப்படுத்துகிறது என்பதை தெரிந்து எடப்பாடி இல்லாத அதிமுக உருவாக வேண்டும் என்பதற்காகத்தான் இறுதி எச்சரிக்கை விடப்பட்டிருக்கிறது.
எடப்பாடி பழனிசாமி இணைப்புக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்ட்டாரு. உங்களுடைய தலைமையில அதிமுக சிறப்பா செயல்படுங்க, எந்த தைரியத்துல அதை அப்படி பேசுங்க?
நிச்சயமா எடப்பாடி இருக்கும் வரை இணைப்பு சாத்தியமில்லை என்பது எங்களுக்கும் தெரியும். ஏனென்றால் எடப்பாடி தலைவன் அல்ல. எடப்பாடியினுடைய இருப்பு அதிமுகவிற்கு நல்லதும் அல்ல. ஏன்னா எதையும் தாங்கும் இதயம் வேண்டும் என்று அண்ணா சொன்னார். இன்றைக்கு எதையும் தாங்கும் இதயத்தோடு இருப்பவர் ஐயா ஓபிஎஸ். எதையும் எல்லாம் என்னது எனக்கானது அப்படின்னு சுயநலத்தோடு சிந்திப்பவர் எடப்பாடி. அவர் எப்படி இந்த கழகத்தை காப்பாற்றி விடுவார்? அவர் எப்படி இந்த கட்சியை கரை சேர்த்து விடுவார்? ஆனால் விலை கொடுத்து வாங்கியதாக எண்ணிக்கொண்டு இந்த கட்சியை அபகரித்திருக்கிறார், ஆட்டையை போட்டிருக்கிறார். களவாண்டவன் எப்படி பொருளை திருப்பி தருவான்? நல்லவன் தானே பகிர்ந்து கொடுப்பான். அதனால் இந்த கட்சி எடப்பாடி இருக்கும் வரை இணையாது என்பது தெரியும். அதனால் தான் எடப்பாடி இல்லாமல் இருந்தால் இணைவதற்கான முயற்சி எடுக்கப்படும். அப்படி ஒருவேளை நீங்கள் கேட்டது நடக்கவில்லை என்றால் எடப்பாடி அதிமுகவை, விதியை, கட்சியை அபகரித்திருக்கிறார், அழித்திருக்கிறார். சின்னம் மட்டும்தான் அவரிடம் இருக்கிறது, இரட்டை இலை சின்னம் என்று. அது நல்லவன் கையில் இருந்தால் அது வெற்றி இலை. புரட்சி தலைவர் புரட்சி தலைவி கையில் இருக்கும்போது அது வெற்றி இலை, இரட்டை இலை வெற்றி இலை. இன்று எடப்பாடி கையில் எப்படி இருக்கிறது தெரியுமா? கசாப்பு கடைக்காரன் கையில் கிடைத்த கத்தியை போன்று இருக்கிறது. மருத்துவரிடம் இந்த கத்தி இருந்தால் உயிர் பிழைக்கும், கசாப்பு கடைக்காரனிடம் இந்த கத்தி இருந்தால் உயிர் போகும். அதனால் அதிமுகவில் எடப்பாடி கையில் இருக்கும் இலை வெற்றி இலை அல்ல, வெற்று இலை.
அதிமுக ஒருங்கிணைப்பதன் மூலம் எடப்பாடி பழனிசாமிக்கு பிரச்சனையா?
அதிமுக ஒருங்கிணைந்தாலே பிரச்சனை தானே.
ஏன்?
ஏன்னா எடப்பாடியின் இருப்பு கேள்விக்குறியாகும். எடப்பாடி ஒரு சுயநலவாதி. எந்த பொதுநலவாதியும் என்ன செய்வார்கள்? எனக்கு பதவி முக்கியமல்ல, எனக்கு பணம் முக்கியமல்ல, நாம் வீழ்ந்தாலும் பரவாயில்லை, நம் இயக்கம் வாழ வேண்டும் என்பார்கள். தான் வீழ்ந்தாலும் பரவாயில்லை, தமிழ் வாழ வேண்டும் என்று சொல்வார்கள் கொள்கைவாதிகள். ஆனால் எடப்பாடி ஒரு கொள்கைவாதியா? எடப்பாடி ஒரு தலைவனா? எடப்பாடிக்கு தலைமை பண்பு என்பது ஏதாவது இருக்கிறதா?
அவர் தான் சொல்றாரு, என்ன நாங்க தேர்தலில் போட்டிட்டோம், இருபது சதவீத வாக்கு வச்சிருக்கோங்கிறாரு. அப்ப அவர் தலைமை தானே?
அதிமுகவில் இருபது சதவீத வாக்கு என்பது அது கட்சிக்கான வாக்கு, புரட்சி தலைவருக்கான வாக்கு, புரட்சி தலைவிக்கான வாக்கு.
எனக்கான வாக்குங்காரு.
எடப்பாடி ஒரு முறை தனியா ஐயா ஓபிஎஸ் போல் தனியா நின்று வாங்கினால் அது எடப்பாடி வாக்கு. வாங்க முடியுமா? வாங்க முடியுமா? வாங்கியிருக்கிறாரா? எந்த எந்த தேர்தலாவது அதிமுக பாராளுமன்ற தேர்தலில் டெபாசிட் இழந்திருக்கிறதா? பின்னோக்கி பயணித்திருக்கிறதா? அப்ப எதுவுமே தெரியாது, கள நிலவரம் தெரியாது, கருத்துக்கள் புரியாது, நல்லது கேட்க மாட்டேன், அரசியல்வாதிகளுக்கும் அரசியல் ஞானிகளுக்கும் நம் முன்னோர்கள் ஒன்றை சொல்லியிருக்கிறார்கள். கழுதை கொழுத்தன்ன, காஞ்சூரம் பழுத்தன்ன, நாய்ப்பால் சுரந்தன்ன. எடப்பாடி தலைமைக்கு வந்து இந்த கட்சிக்கு ஆனதுதான் என்ன? என்னமும் இல்லை. அப்போ ஒரு தலைவன் தன்னுடைய தலைமை பொறுப்புக்கு வந்துவிட்டால் அந்த தலைவன் தன் கட்சியை வளர்க்க வேண்டும், வெற்றியை நோக்கி அழைத்து செல்ல வேண்டும். இது ஏதாவது நடந்திருக்கிறதா? கட்சிக்காக விழுகிற வாக்கு, எம்ஜிஆருக்காக இலக்கி போடுறானப்பா, அம்மாவுக்காக இலக்கி போடுறானப்பா, வேற வழி இல்லை கட்சிக்காக போறனப்பா, இது அல்ல ஒரு கட்சி தலைவனுடைய வேலை. இப்ப விஜய் வந்திருக்கிறார், இளைஞர்களும் இளைஞர்களும் எண்ணற்றவர்கள் சேர்கிறார்கள். இதில் எத்தனை அதிமுக குடும்பத்தினர் அங்கத்தினராக இப்ப விஜயை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள்?
இப்ப எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்துல தெளிவா இருக்காரு. நான் அதிமுக இருக்கிற களையை பூரா பிடிக்கிட்டோம், பயிரெல்லாம் நல்லாதான் இருக்கு, அதிமுக செழித்து வளருது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மெகா கூட்டணி அமைச்சு நாங்க தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு சொல்றாரு.
இது இது இதுதான் வந்து என்ன செய்யறதுன்னா, அறிவாளி, புத்திசாலி, முட்டாள். ஒரு விவசாயி என்ன செய்வான்? பயிர் வளர்வதற்காக களையை பறிப்பான். ஒரு முட்டாள் என்ன செய்வான்? எது பயிர் எது களை என்று தெரியாமல் பறித்து விடுவான். இப்பொழுது பழனிசாமி பறித்திருப்பதெல்லாம் களை அல்ல, பயிர். பயிர் விளைந்தால்தான் வெள்ளாமை ஏற்படும். பழனிசாமிக்கு எங்க வெள்ளாமை வந்திருக்கிறது? பழனிசாமி எந்த தேர்தலில் வெற்றியை அறுவடை செய்திருக்கிறார்? அனைத்தும் தோல்விதானே. ஒருவன் சொந்த வீட்டில் தீ வைத்துக் கொண்டு, ஆகா இந்த தீ எவ்வளவு இதமாக இருக்கிறது, இந்த குளிருக்கு எவ்வளவு பதமாக இருக்கிறது என்று சொன்னால் எப்படி தலைவன்? முதல்ல தலைமைக்கான தகுதி, தலைவனுக்கான தகுதி ஏதாவது இருக்கா? அதை ஏற்கனவே நம் புரட்சி தலைவர் சொல்லி இருக்கிறார். கடமை இருந்தால் வீரனாகலாம், கருணை இருந்தால் வள்ளலாகலாம், பொறுமை இருந்தால் மனிதனாகலாம். இந்த மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம். கடமையோ பொறுமையோ அறிவோ ஆற்றலோ அன்போ அரவணைப்போ இப்படி ஏதாவது இருக்கிறதா? மனிதனுக்கான அடிப்படை தகுதி ஏதாவது பழனிசாமியிடம் இருக்கிறதா? பிறகு எப்படி ஒரு கட்சியை காப்பாற்றி விடுவார், வளர்த்து விடுவார்?
முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி சொல்றாரு, பிரச்சனைக்குரியவரை மீண்டும் கட்சிக்குள்ள இணைச்சு மீண்டும் பிரச்சனையை உண்டு பண்ணா எடப்பாடி பழனிசாமி விரும்ப மாட்டாரு, அதனால இணைப்பெல்லாம் கிடையாது அப்படிங்கிறார்.
உம் பிரச்சனைக்குரியவர்களை, பிரச்சனை ஏற்படுத்துகிறவர்களை, எதிரியாக பயணித்தவர்களை, எதிர்கருத்தையவே பேசித்தவர்களை எல்லாம் ஒரு கருத்தில் இவன் நம்மளுக்கெல்லாம் தலைவன், இவர் நம்மளுக்கெல்லாம் தலைமை ஏற்கிறதுக்கு தகுதியானவர் என்கிற சிந்தனையை தூண்டுகிற அளவிற்கு ஒரு செயல்பாட்டை எவர் ஒருவர் செய்கிறாரோ அவர்தானே தலைவர்.
இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை திமுகவிலிருந்து அன்றைக்கு பொதுச் செயலாளராக இருந்த நெடுஞ்செழியன் தான் நீக்குகிறார். அதிமுக ஆரம்பித்த போது தன்னை நீக்கிய நெடுஞ்செழியன் தான் அதிமுகவின் பொதுச் செயலாளராக எம்ஜிஆர் தேர்ந்தெடுக்கிறார். யாரை நம்பி? தான் தலைவன் என்கிற தைரியத்தில், தெம்பில் அவர் தலைவர். தன்னை வசைபாடியவர்களை, தன்னை எள்ளி நகையாடியவர்களை, ஏளனமாக தூற்றியவர்களுக்கு அமைச்சர்களாக்கி அழகு பார்த்தவர் அம்மா. சபாநாயகராக்கி சரித்திரம் படைத்தவர் அம்மா. எதிர்த்தவர்களெல்லாம் தன்னை அம்மா என்று விழிக்கிற அளவுக்கு நடந்து கொண்டவர் அம்மா. எதிரிகளே இல்லை என்று சொல்வதற்கான முகாந்திரத்தை ஏற்படுத்தியவர் அம்மா. எதிர்கருத்தை பேசியவர்களையும் தன் கருத்துடன் ஒத்துப்போக வைத்தவர் அம்மா. இப்படி ஏதாவது எடப்பாடி செய்திருக்கிறாயா? சொந்த கட்சியில் கூட இருந்தவர்களையே நீ சொல்லுகிறதுக்கெல்லாம் கையெழுத்து போட்டவரையே அதிமுகவின் அடையாளமாக இருப்பவரே நீக்குகிறாயே, இது என்ன முரண்பாடு? அண்ணன் செங்கோட்டையன் அவர்களுக்கு பக்கத்தில் நின்று பணிவிடை செய்தவன் தானே நீ, அவரை நீக்குகிறாய். உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் என்பது இதுதான். கூட இருந்தவர்களுக்கு குழியை பறிப்பது இதுதான். இது தலைமையா? இது தலைமை பண்பா? இதை பாலாஜி சொல்லுகிறார் என்றால் கூலிக்கு மாரடிக்கும் குப்பைகளாகத்தான் நாம் இவர்களை பார்க்க முடிகிறது. ஏதோ கொடுத்த இது வந்து என்னன்னா, சிம்பிளா சொல்லணும்னா எல்லா மாவட்ட செயலாளர்கள்ட்டையும் எல்லா மந்திரிகள்ட்டையும் எடப்பாடி ஒரு அமௌண்ட்டை அங்கங்க கொடுத்து வச்சிருக்கிறாரு. இப்போ இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, பாராளுமன்ற தேர்தல் வரைக்கும் பாதி காசுக்கு கணக்கு கொடுத்துட்டோம், செலவு கணக்கு. இப்ப மீதி காசு கொஞ்சம் இருக்கு, அதுக்கு இந்த சட்டமன்ற தேர்தலோட முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் எடப்பாடியின் பேச நாங்கள் கேட்க போறது இல்லை. அது வரைக்கும் இந்த ஆட்டையை போடுறதுக்கு எங்களுக்கு அனுமதிக்கிறா, தயவு செய்து நீங்க இணைப்பு பத்தி பேசாதீங்கன்னா நம்மளே சொல்றாங்க. அப்ப ஆட்டையை போடுவதற்காக பணத்தை அடிச்சு ஆட்டையை போடுவதற்காக மட்டுமே ஒரு இயக்கம், அதுக்கு ஒரு தலைவன், இவங்கெல்லாம் கொள்ளை கூட்டத்து தலைவர்கள் போல் இருக்கிறாங்க.
ஆனா எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம எப்படியாவது முதலமைச்சரா வந்துடலாம் அப்படின்னு.
முதல்ல அமைச்சராகவே ஆக முடியாது, அப்புறம் தான் முதலமைச்சர் ஆகிறது. எடப்பாடி எல்லாம் முதலமைச்சருக்கு ஆசைப்படலை. எடப்பாடி மீண்டும் ஆட்சிக்கு வந்து அதிகாரம் செலுத்தணும்னு நினைக்கல. திமுக கூட டைஅப் பண்ணிட்டு எப்படியாவது எதிர்கட்சி தலைவர் ஆயிருவோமா, திமுக வந்து செலவுக்கு, அதாவது கட்சிக்காரன் செலவுக்கு திமுக வந்து இப்பயே ஆரம்பிச்சிட்டாங்க. எவன் எம்எல்ஏ சீட்டுக்கு காசு நிறைய வச்சிருக்கிறான்னா அவன் வேணா மட்டும் தேர்ந்தெடுன்னு. அதிமுக இப்படியா இயங்குச்சு, அதிமுக இப்படியா இருந்துச்சு.
வியாபாரிகளா முதலாளிகளா பார்த்தா அதிமுக சீட்டு கொடுத்துச்சு. யாருக்கு எப்ப ஜாக்பாட்டு அடிக்கும்னு தெரியாம தொண்டன் காத்திருப்பான், வைப்ரண்டா இருப்பான்.
திமுக மீது எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் பாசம் இருக்கு, அதனாலதான்.
ஐயோ, திமுகவை பகைச்சிட்டா எடப்பாடி சிறைக்கு போயிடணும்.
எப்படி
நம்ம கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு இருக்கு, டெண்டர் முறைகேடு வழக்கு இருக்கு, மெடிக்கல் கல்லூரி கட்டியதுல முறைகேடு இருக்கு, எத்தனை வருமானத்துக்கு அதிகமா சொத்து சர்ச்சை வழக்கு இருக்கு. இத்தனையிலையும் ஒண்ணு கூட உருப்படிக்கு வரல, எஃப்ஐஆரே போட முடியல. நாலரை நாலே முக்கால் வருஷம் கழிச்சு ஆமா நாங்க எஃப்ஐஆர் போடுறதுக்கு முகாந்திரம் இருக்கு, சுப்ரீம் கோர்ட் சொல்ல வேண்டியிருக்கு, ஹைகோர்ட் சொல்ல வேண்டியிருக்கு, ஏன் இன்னும் ஆக்ஷன் எடுக்காம வச்சிருக்குன்னு கேட்க வேண்டியிருக்கு.
எடப்பாடி பழனிசாமி பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதுக்கு அவசியம் எங்கிருந்து வந்துச்சு?
E D, enforcement directorate, income tax office இதெல்லாம் மாட்டி கிடக்காருல. சம்மந்தி உள்ள சிக்கியிருக்கிறார், மகன் மருமகன் மகள் மருமகள் உட்பட அனைவரும் சிக்கியிருக்கிறாங்க. இதுக்கு மூல காரணமே எடப்பாடி. அப்ப மத்தியிலையும் கூட்டு மாநிலத்திலையும் கூட்டு, ஆக மொத்தம் அதிமுகவுக்கு வேட்டு. அப்ப பழனிசாமி அதிமுகவின் தலைமையாக இருப்பது கட்சிக்காரனுக்கு எவனுக்கும் நல்லது கிடையாது, நிர்வாகிக்கு எவனுக்கும் நல்லது கிடையாது. எடப்பாடிக்கு ஒரு ஆளுக்கு மட்டும்தான் நன்மை.
இப்ப எடப்பாடி பழனிசாமி மெகா கூட்டணி அமைப்போம்னு சொன்னாரு, வலிமையான கூட்டணி அதிமுக தலைமையில் அமைக்கிறது. ஆனா எடப்பாடி பழனிசாமி தலைமையை நம்பி இதுவரையிலும் ஒரு சதவீத ஒரு சதவீத வாக்கு இருக்கக்கூடிய கட்சி கூட ஏன்?
யாரும் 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 வரமாட்டாங்க. ஏன்னா வெற்றி பெறணும்ல ஐயா. நம்ம வந்து எடப்பாடியிலிருந்து பிரிஞ்சிருக்கிறோம், தனிச்சிருக்கிறோம், எடப்பாடியை பேசுறோம்னா உள்நோக்கம் கூட கற்பிக்கலாம். ஏன் மற்ற கட்சி வரலன்னா கல யதார்த்தம் எடப்பாடி ஜெயிக்கிறதுக்கான முகாந்திரமே இல்லை. எடப்பாடியினுடைய பயணம், எடப்பாடியை நம்பி பயணிக்கிற அரசியல் பயணம் என்பது பாலும் கிணற்றில் விழுந்து ஏற்படுகிற மரணத்திற்கு சமம்னு தான் எல்லா கட்சியும் லட்டுப்பாடு கட்சி கூட நினைக்கும். இப்ப எடப்பாடி என்ன செய்யறாரு, நீ சும்மா வராத, சும்மா போய் நம்ம கிணத்துல விழுக வேண்டாம், ஏற்கனவே பாலும் கிணத்துல சும்மா விழுந்தாலே அது கரும்பாறையோடு இருக்கிற கிணறு, அதுல விழுந்துட்டாலே நம்ம மரணம் என்பது உறுதி செய்யப்படுகிறது, அரசியலில் தற்கொலை. ஆனா எடப்பாடி என்ன சொல்றாரு, நீ விஷத்தையும் குடிச்சிட்டு வா விழுவோம். அப்ப எந்த சூழ்நிலையும் தப்பிச்சிடக்கூடாது, செத்தே போயிடுவோம் அப்படின்னு.
தொண்டர்களும் இன்னைக்கு கட்சியில இருக்க நிர்வாகிகளும் கொஞ்சம் உற்சாகமா வந்து இருக்கிறாங்க.
ஆமா,
அந்த உரிமை மீட்பு குழு இன்னைக்கு உரிமை மீட்பு கழகமா மாறுறதை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து நாம ஏற்கனவே நிறைய முறை சொல்லியிருக்கிறோம். பழனிசாமி திருந்துவதற்கான வாய்ப்பே இல்லை. சில பேர் சொல்லுவாங்க, அவன் சரியான பைத்தியம், எங்கேயாவது ஆஸ்பத்திரியில கூட்டு போயிட்டு சரி பண்ணணுமான்னு சொல்லிட்டு.
இவர் வந்து சரியாகாத பைத்தியமாக செயல்படுகிறார். அதாவது முடியாது, இனிமே வந்து திருத்துவதற்கான வாய்ப்பே இல்லை. யாரும் ஒன்றும் சொல் புத்தி இருக்கணும், இல்லைன்னா சொந்த புத்தி இருக்கணும். சொல் புத்தி இருந்தா யாரும் சொன்னதை கேட்டு திருந்துவாங்க. சொந்த புத்தி இருந்தா தானே நல்லது கெட்டது எதுன்னு தெரிஞ்சு திருந்துவாங்க. இரண்டுமே இல்லாத நபரை வைத்து நாம் என்ன செய்வது கஷ்டம். அதனால பதினஞ்சு வரைக்கும் நம்ம வாய்ப்பு கொடுத்தாலும் பழனிசாமி பணிவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. ஏனென்றால் கட்சி நலன் கருதி பழனிசாமி எந்த முடிவையும் எடுப்பதும் இல்லை. தொண்டர்கள் எக்கேடு கெட்டால் எனக்கு என்ன? இதுவரை தொண்டர்கள் மனக்குமுறலை எடப்பாடி கேட்டிருக்கிறாரா?
அதான்
கழக தொண்டர்களின் கருத்துக்களை காது கொடுத்து கேட்டிருக்கிறாரா?
ஊர் ஊரா பிரச்சாரத்துக்கு போறாருல,
அது என்ன பிரச்சாரம்?
மக்கள் சந்திப்பு.
சந்திப்பு, அதனால் ஏற்படக்கூடிய விளைவு. சந்தித்தால் போதுமா? மக்களுக்கும் நம்மளுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது, களம் நம்மளுக்கு சாதகமாக இருக்கிறதா இல்லையா என்கிற சிந்திப்பு முதலில் இருக்கிறதா? முதல்ல எடப்பாடியும் மக்களும் ஜெல்லா இருக்கிறாங்களா? எடப்பாடியினுடைய கருத்து மக்கள் ரசிக்கப்படுகிறதா? கூட்டம் வந்தோடனே ரூபாயை கொடு, ஏய் அந்த ஆர்கனைசர் எங்கப்பா, ஏற்பாடு பண்ணவனே எங்க, ரூபாயை கொடுடா, ஏய் முந்நூறு ரூபா சொன்னா இப்ப இருநூறு ரூபா சண்டை போடுறாங்க. பழனிசாமி பேசிக்கொண்டே இருக்கிறார், இங்க சண்டை நடக்கு. ஸோ தொடர்பற்ற ஒரு தலைமை, தலைமையை தலைமையாய் மதிக்காத நிலைமை. ஸோ இதெல்லாம் வந்து அதான் அம்மாவுக்கும் எம்ஜிஆருக்கும் ஐயா ஓபிஎஸ்க்கும் இந்த கட்சிக்கு இருந்த தலைமைக்கும் தொடர்புக்கும் செங்கோட்டையனன் பத்து முறை போட்டியிட்டு ஒன்பது முறை ஜெயிக்க முடிகிறது, சொந்த செல்வாக்கை வளர்க்க முடிகிறது. இன்றைக்கும் அதிமுகவின் அடையாளமாக இருக்கிறார் ஐயா ஓபிஎஸ், அதிமுகவின் பிம்பமாக திகழ்கிறார் என்றால் இவர்கள் மக்களுடன் மக்களாக நெருங்கி பழகுகிறார்கள்.
செங்கோட்டையன் அவர்கள் செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருந்தாங்க, அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி வழி நடத்தல, அவங்களுடைய வாரிசுகள் மகன், மருமகன், மைத்துனர் இப்படி ஆட்கள் தான் வந்து வழி நடத்துறாங்க அப்படின்னு.
அன் புரட்சி தலைவர் ஆரம்பித்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது எடப்பாடியிடம் இல்லை. புரட்சி தலைவி அம்மா வழிநடத்திய அதிமுக இப்பொழுது எடப்பாடியிடம் இல்லை. ஐயா ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளராக இருந்து வழிநடத்திய அதிமுக இன்றைக்கு அதிமுகவாக இல்லை. இப்பொழுது எடப்பாடி திமுகவாக அது இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஏதிமுக குடும்பம் கம்பெனியாக மாற்றி கம்பெனியில ஷேர் ஹோல்டராக மாறிட்டாங்க. இந்த ஷேர்ஸை எப்படி பிரிக்கிறது? மாவட்ட செயலாளர்கள் எல்லாம் பங்குதாரர்கள், மாநில நிர்வாகிகள் எல்லாம் பங்குதாரர்கள், தொண்டர்கள் எல்லாம் அப்பாவிகள், ஏமாளிகள் என்கிற நிலையை ஏற்படுத்தி கம்பெனி ஆக்டின் கீழ் செயல்படக்கூடிய ஒரு கட்சியா இன்னைக்கு அதிமுகவை எடப்பாடி மாத்தி இருக்கிறார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு இந்த தேர்தல்களில் வந்து நாங்க பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டோம், ஒட்டும் இல்லை உறவும் இல்லைன்னு சொன்னாரு எடப்பாடி பழனிசாமி. திடீர்னு போய் தன்னுடைய முடிவை மாத்திட்டு பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறாரு. அந்த இரட்டை இலை சின்னத்தை பெறுவதற்காக இவர் நடத்துற நாடகமா?
பச்சோந்தி தன்னுடைய இருப்பை இருக்கும் இடத்துக்கு தகுந்தவாறு தன்னை மாற்றிக்கொள்ளும். அது ஏற்கனவே தன்னை காத்துக் கொள்வதற்காக. ஆனால் பச்சோந்தியோடு வேகமாக நிறமாறக்கூடியவர் எடப்பாடி. பச்சோந்திகள் எல்லாம் இப்ப பயப்படுகின்றன. நம்மை விட மோசமான ஒரு விலங்கு மனித ரூபத்தில் அலைகிறது என்று பயங்கரமாக பயப்படுகின்றன. ஒரு அம்மா வந்து சிறைக்கு சென்றாலும் தன்னுடைய கட்சி நலன் கருதி தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை என்று கட்சியை காப்ப நினைப்பார். அப்படித்தான் சிறையும் சென்றார். ரெண்டாயிரத்தி ஒன்றிலேயே இந்த வழக்கெல்லாம் முடித்திருக்கலாம். சட்டமன்றத்தில் தீர்மானம் இயற்றி அன்றோடு இந்த வழக்கை முடித்து ஒண்ணுமில்லாமல் செய்திருக்கலாம். ஆனால் சட்டப்படி நேரடியாக சந்திப்பேன் என்கிறார். இவர் எஃப்ஐஆருக்கே பயப்படுகிறாரே, எஃப்ஐஆர் போடுவேன் என்று சொன்னாலே பயந்து விடுகிறாரே. காக்கி சட்டை போட்டு காவல்துறை அல்ல காவலாளி வந்தாலே ஓடி ஒளிகிறார்களே. இவர்கள் பிறகு எப்படி கட்சியை காப்பாற்றுவார்கள், கட்சியை வழிநடத்துவார்கள்? எடப்பாடியின் கட்சியாக இப்பொழுது மாற்றி விட்டாச்சு. பத்து மாவட்ட செயலாளர் முன்மொழியணும், பத்து மாவட்ட செயலாளர் வழிமொழியணும், பத்தாண்டு காலம் அதிமுக உறுப்பினராக இருக்கணும், அஞ்சாண்டு காலம் தலைமை கழக நிர்வாகியா இருக்கணும், எடப்பாடி பழனிசாமின்னு பேர் இருக்கணும், சிலுவம்பாளையத்துல பிறந்திருக்கணும், கருப்ப கவுண்டர் மகனா இருக்கணுங்கிற விதி தான் அதுல இல்லை. மற்ற எல்லா விதியும் போட்டாச்சு. அந்த விதி இப்பொழுது சிதைக்கப்பட்டிருக்கிறது, அந்த ஆன்மா இப்பொழுது அழிக்கப்பட்டிருக்கிறது. அதைத்தான் நாம் நமது ஐயா தலைமையில் புதிய கழகமாக காண இருக்கிறோம். புரட்சி தலைவர் எந்த விதியின் அடிப்படையில் இந்த இயக்கத்தை ஏற்படுத்தினாரோ, இந்த இயக்கத்தை நிறுவினாரோ, அதே விதியை வார்த்தை மாறாமல் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எந்த இயக்கத்தை கட்டி காத்தாரோ, எந்த விதியை மாற்றக்கூடாது என்று எம்ஜிஆர் சொன்னதை அப்படியே பின்பற்றினாரோ, அதே விதியை பின்பற்றி புரட்சி தலைவர் வழியில், புரட்சி தொன் புரட்சி தலைவி சொன்ன மொழியில் பயணிப்பதற்கான உண்மையான அதிமுக நாம் தான் என்பதை பறைசாற்றுவதற்காகத்தான் புதிய இயக்கம். நமது லட்சியம் உயர்வானது, நமது பாதை முடிவானது, நமது வெற்றி இனி இறுதியாக காத்திருக்கிறது.